Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நம்முடைய இந்திய பாராளுமன்றத்துக்குள்ளார திடீர்னு ரெண்டு பேர் நுழைஞ்சு அந்த வண்ண புகைகள்லாம் வீசி அந்த காட்சிகளை பார்த்த அனைவருமே பதறித்தான் போனாங்க. டிச 13 திகில். யார் அவங்க, எதற்காக இப்படியான விஷயத்தை கையில் எடுத்தாங்க, அவங்க பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் யார், இது அரசாங்கத்துடைய ஃபெயிலியரா? இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளாம் இதை வைத்து களமாட தொடங்கியிருக்காங்க. முக்கியமாக இதை ஒட்டி ஆலோசனைகள்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. இரண்டாவது நாளிலும் பல்வேறு கேள்விகளும் இருந்துட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளார அப்படியே துருவி துருவி பயணித்தோம்னா பல்வேறு ஷாக் நியூஸ்லாம் வெளிவந்து கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தேமுதிகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூடியிருக்குங்க. இதுல பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். பிரேமலதா விஜயகாந்துடைய அந்த பிரதானமான திட்டம் என்ன? இந்த பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். உள்ளே நுழைந்த இருவர், கலர் புகை, பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு, டிச 13 திகில். நடந்தது என்ன? இந்த புதன்கிழமை இப்படிதான் பரபரப்பை கூட்டும் அப்படின்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. மிக முக்கியமாக நம்முடைய இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமா நினைச்சிருந்திருக்க மாட்டாங்க. எல்லாமே அந்த மதிய நேரத்துக்கு முன்பு வரைதாங்க. இன்னும் சொல்ல போனா 2001 இதே தினத்துல நடந்த ஒரு அட்டாக்கு, அதுல உயிர் இழந்தவர்களுக்கு இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய நினைவஞ்சலியும் வந்துட்டு செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நாடாளுமன்ற அவையை வந்துட்டு தொடங்குறாங்க. அப்படியே மதிய நேரம் வருது. சட்டுன்னு பார்த்தா யாருமே எதிர்பார்க்காதவொன்னும் ரெண்டு பேர் நாடாளுமன்றத்துக்கு உள்ளார நுழையிறாங்க. யாருங்க அவங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளார அப்படி இப்படியே நகர்ந்து போறாங்க. ஒன்று எம்பிக்கெல்லாம் வந்துட்டு அவங்கெல்லாம் வந்துட்டு தடுக்கிறதுக்கு முயற்சி செய்றாங்க. டக்கு டக்குன்னு அந்த பெஞ்சில் வந்து தாவி போறாங்க. ஒரு கபடி ஆடுற மாதிரி அவங்க வந்துட்டு நடந்துட்டாங்க. இதை தான் நம்ம நேற்றைய இம்பர்ஃபெக்ட் ஷோலையும் கூட நம்ம கபடிலாம் விளையாடி என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு பதிவு செஞ்சிருந்தோம். அவங்க சடனா எதிர்பார்க்கறதுக்குள்ளார காலில் இருந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. எடுத்து டக்குன்னு அதை வந்துட்டு வீசுறாங்க. பார்த்தோம்னா சுத்தி அப்படியே வண்ண புகைகளாக மாறுது. இன்னும் சொல்லணும்னா மஞ்சள் புகையாக எல்லா இடமும் மாறுதுங்க. அதே நேரத்துல நாடாளுமன்றத்துடைய அந்த அவையுடைய வெளியிலையும் பார்த்தோம்னா இரண்டு பேர், அதுல ஒரு பெண்மணி, அவங்களும் இதே போல புகையை வந்துட்டு வீசியிருக்காங்க. யாரு இப்படி நாடாளுமன்றத்துக்குள்ளார நுழைந்தது, என்னதான் பண்ண போறாங்க, ஏதாவது வேற ஏதாவது விஷயத்துக்கு முயற்சி செய்யறாங்களா அப்படின்னு சுத்தி இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விஷயங்களை பிற்பாடு தொலைக்காட்சியில பார்த்தவர்களும் ஒரு பதற்றத்தோடு தான் அணுகுனாங்க. அதனுடைய உச்சபட்சமாக உள்ளே நுழைந்த அந்த ரெண்டு பேரையுமே எம்பிக்களே வந்துட்டு சரௌண்ட் பண்ணி அவங்கள வந்துட்டு கடுமையாக தாக்கிய அந்த காட்சிகளும் வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல அந்த தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் அதையும் நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாகர் சர்மா அவர்கள், மனோரஞ்சன் அவர்கள் உள்ளிட்ட ஒரு 4 பேர் வந்துட்டு கைது செஞ்சிருக்காங்க. எக்ஸ்ட்ரா 2 பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தரையும் கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவல்கள். விசாரணை ஓடிக்கொண்டிருக்கு. இதுல மிக முக்கியமானது, கடந்த 2001ஆம் ஆண்டுல இதே டிசம்பர் 13 இதே தேதியில தான் பார்த்தோம்னா லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது அந்த அமைப்பை சார்ந்தவங்க திடீர்னு parliament அட்டாக்கை நடத்தி 12 பேர் உயிரிழந்தாங்க. ஸோ இந்த டிசம்பர் 13 குறிவைத்து ஏதாவது திட்டமிடல்கள் இருக்கா, பின்னணியில ஏதாவது இருக்கா அப்படின்னு பரபரப்பு எகிர்னதுங்க. கைதானவர்களின் வாக்குமூலம், ஷாக் பின்னணிகள். நாடாளுமன்றத்துக்குள்ளார திடீர்னு நுழைந்தவர்கள் கைது செய்யப்பட்டாங்க இல்லையா? அப்ப அதுல ஒருத்தங்க வந்துட்டு செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப, நாங்க சாதாரணமான விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க, நாங்களாம் வந்துட்டு வேலை இல்லாதவர்களாக இருக்கோம், இதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் ஒரு முயற்சியாக இப்படி செஞ்சோம், எங்களுடைய குரல்களை நசுக்குவதற்கான முயற்சிகளும் இன்னொரு பக்கம் நடக்குது அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்துல இதுல 6 பேர் ஈடுபட்டிருக்காங்க, அதுல 5 பேர் வந்துட்டு இப்ப காவல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதாவது கைது செஞ்சிருக்காங்க டெல்லி காவல்துறை. அவங்க தங்களுடைய விசாரணையிலிருந்து தெரிஞ்ச தகவல்கள் அப்படின்னு சிலவற்றை பகிர்ந்திருக்காங்க. முக்கியமாக பல மாதங்களாகவே இவங்க அனைவரும் வந்து ஒருங்கிணைந்து திட்டமிட்டு தான் இதை செஞ்சிருக்காங்க. இந்த அனைவருமே ஒரே சித்தாந்தத்தில் நம்பிக்கை கொண்டவங்களாக இருக்காங்க. அரசாங்கத்துக்கு சில செய்திகளை கொண்டு போகணும், அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படியான ஒரு நடவடிக்கைகள்ல அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் வந்துட்டு தொடக்கத்துல வந்துட்டு தெரிய வந்திருக்கு. அதே நேரத்துல வேற யாராவது பின்னணியில இருந்து தூண்டி விட்டுருக்காங்களா, பெரிய அமைப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற கோணத்திலும் விசாரணை நீண்ட வண்ணம் இருக்கு அப்படின்னும் அங்கிருந்து முதல் கட்டமாக தகவல்கள் வந்திருக்குங்க. அதே நேரத்துல வேலையில்லா திண்டாட்டம், பற்றி எரிந்த மணிப்பூர் விவகாரம், அப்புறம் வந்துட்டு விவசாயிகள் மீதான ஒடுக்குமுறை உள்ளிட்ட எல்லாமே நாங்க சமீப காலமாக பார்த்தோம். இவை எல்லாமே வந்துட்டு பெரிய வேதனையை கொடுத்தது. அதே நேரத்துல ஆட்சியில இருக்கக்கூடியவங்க இந்த பிரச்சனைகள் குறித்து சரியா அவங்க வந்துட்டு நடந்துக்கல, அவங்க இது குறித்து விவாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கவனத்தை ஈர்க்கும் வண்ணமாக இப்படியாக நாடாளுமன்றத்துக்குள்ளார நுழைந்து இப்படியான ஒரு விஷயம் வந்துட்டு செய்யப்பட்டது அப்படின்னு சில விஷயங்கள் விசாரணையுடைய போக்குல வந்துட்டு வெளிவந்து கொண்டிருக்கு. இரண்டாவது நாளிலும் விசாரணைகள் நீண்ட வண்ணம் இருக்குங்க. உள்துறை, உளவுத்துறை, பாதுகாப்புத்துறையின் ஃபெயிலியரா? அமித்ஷாவிடம் அடுக்கடுக்கான கேள்விகள். நம்முடைய நாடாளுமன்றத்துக்குள்ளார அத்துமீறி நுழைந்து அந்த கலர் புகைகள்லாம் வீசி ஒட்டுமொத்தமாக அனைவருமே அதிர்ச்சிக்குள்ளாக்குனாங்க இல்லையா? இந்த சம்பவத்தை ஒட்டி நம்முடைய இந்திய பாராளுமன்றத்துடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கண்டனங்களை பதிவு செய்துகிட்டு இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட அடுக்கடுக்கான கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க சமூக ஆர்வலர்களும் எதிர்கட்சியினரும். முக்கியமாக பார்வையாளர்கள் பகுதியிலிருந்து தான் இந்த 2 பேரும் உள்ளுக்குள்ளார நுழைந்து இப்படியான அந்த கலர் புகையெல்லாம் வீசியிருக்காங்க. எப்படி அந்த பகுதிக்கு அவங்க வந்தாங்க? இரண்டாவதாக பல அடுக்கு பாதுகாப்பு, அதுவும் குறிப்பா புதிய நாடாளுமன்றம் இப்பதான் வந்துட்டு கட்டப்பட்டது, பல்வேறு பாதுகாப்பெல்லாம் இருக்கு. நம்முடைய இந்தியா வந்துட்டு பாதுகாப்புல மிக முக்கியமான ஒரு நாடு அப்படின்னு தொடர்ந்து பாஜக தெரியப்படுத்தி கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்துக்குள்ளார எப்படி ரொம்ப சாதாரணமாக இந்த ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க, வெளியில ரெண்டு பேர் எப்படி இருந்தாங்க? மூன்றாவதாக, பார்வையாளர்கள் பகுதிக்கு வருவதற்கான அந்த அனுமதி சீட்டு அதை வந்துட்டு பரிந்துரை செய்தது அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடக மாநிலத்துடைய மைசூர் நாடாளுமன்ற உறுப்பினரான பிஜேபி உறுப்பினரான திரு பிரதாப் சிம்ஹா அவர் தான் வந்து அந்த பரிந்துரை கடிதத்தை கொடுத்திருக்காரு. அவர் எப்படி இவங்களுக்கு வந்துட்டு அந்த கடிதத்தை கொடுத்தாரு, விசாரிக்காம எப்படி கொடுத்தாரு, அப்ப இதன் பின்னணியில வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. நான்காவதாக, 2001ஆம் ஆண்டில் நடந்த அட்டாக்கின் போதும் 2023ஆம் ஆண்டு தற்போது இப்ப சடனா உள்ளே நுழைஞ்சாங்க இல்லையா, இந்த இரண்டு முறையும் ஆட்சி பொறுப்புல இருந்த கட்சி பாஜக தான். ஏன் அவங்க ஆட்சியில் இருக்கப்ப மட்டும் இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது? ஐந்தாவதாக, இப்ப கைது செய்யப்பட்டவர்கள் எல்லோருமே ஒரே சித்தாந்தங்களை நம்பிக்கையா கொண்டிருப்பவங்க. பல மாதங்களாக இப்படி ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அப்ப உளவுத்துறை இவை எல்லாவற்றையும் முன்கூட்டியே கவனிக்க தவறியது ஏன்? இதற்கடுத்து ஆறாவதாக, இந்த பரிந்துரை கடிதத்தை பாஜக எம்பி இல்லாம வேற ஏதாவது எதிர்கட்சிகளோ, குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்களோ கொடுத்திருந்தா இந்நேரம் பாஜக இப்படிதான் அணுகிட்டு இருப்பாங்களா? எந்த அளவுக்கு சத்தம் போட்டிருந்திருப்பாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் கிளப்பியிருப்பாங்க. அதே பாஜக எம்பி அப்படின்னு எல்லோருமே அமைதி காப்பது, மௌனமாக இருப்பது ஏன் அப்படின்னு கேள்விகள் வருது. அகில இந்திய தலைவர்களும் சரி, தமிழ்நாடு பாஜக தலைவர்களும் சரி, ஏன் இந்த கள்ள மௌனம் அப்படின்னு கேள்விகளை முன்வைக்கிறாங்க எதிர்கட்சிகள். தொடர்ந்து ஏழாவதாக, பரிந்துரை கடிதம் கொடுத்த பாஜக எம்பி இருக்கார் இல்லையா, பிரதாப் சிம்ஹா அவர்கள், அவர் உட்பட அனைவரையும் முழுமையாக விசாரணை செய்து இதன் பின்னணியில என்ன நடந்தது அப்படின்னு அந்த ரிப்போர்ட் வேண்டும், விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளரான திரு சீதாராம் யெச்சூரி. எட்டாவதாக, மக்களவையில இப்படியான சம்பவம் நடந்தப்ப பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா ரெண்டு பேரும் இல்ல, ஏன் அப்படின்னு கேள்விகளை எழுப்புறாங்க. அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராகுல் காந்தி இல்ல அப்படின்னு தொடக்கத்துல சிலர் வந்துட்டு சொன்னாங்க. ஆனா ராகுல் காந்தி அங்கேயே தான் இருந்தாரு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினர் பதிவு செய்யறாங்க. ஏன் வந்து பாஜக இப்படி வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணி விடுறீங்க அப்படின்னு இதை ஒட்டியும் கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. இதற்கடுத்து நம்முடைய தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வேறு சில விஷயங்களை கேள்விகளாக அடுக்குறாங்க. முக்கியமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜ்பவனுக்கு வெளியே பெட்ரோல் குண்டு வந்துட்டு வீசிட்டாங்க அப்படின்னு வினோத் அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டு கைது செஞ்சாங்க இல்லையா? அதுல எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கிறதுக்கு முன்னாடி முன்கூட்டியே வந்துட்டு அவர் வந்துட்டு கைது செஞ்சு எல்லா விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டது. எதுவுமே சேதாரம் எதுவுமே இல்லைங்க. ஆனா அந்த நேரத்திலேயே என்னென்ன கேள்விகளை எழுப்புனாங்க பாஜகவினர். சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது, உடனடியாக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும், தமிழ்நாடு வந்துட்டு ஆட்சி வந்துட்டு அவங்க வந்துட்டு விட்டுட்டு போயிடணும், ஆளுநருக்கே எங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எவ்வளோ பேசுனாங்க. இன்னைக்கு ரொம்ப கேஷுவலா வந்து அதுவும் பாஜகவுடைய எம்பி கிட்டேயே கடிதத்தை வாங்கிட்டு உள்ள வந்து கலர் புகையெல்லாம் வீசிட்டு அவங்க பாட்டுக்கு ஹாயா போறாங்கன்னா அப்ப பாஜகவில் இருக்கக்கூடிய அனைவரும் பதவி விலக தயாரா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கிறாங்க திமுகவினர். அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு ஆளூர் சானவாஸ், அன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது அப்படின்னு பாஜகவினரும் ஆளுநரும் ஒப்பாரி வைத்தனர். ஆனா இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளாரையே சிலர் வந்துட்டு நுழைஞ்சிருக்காங்க. இதற்கு என்ன பதில், இதற்கு யார் பொறுப்பு அப்படின்னு காத்திரமாகவே தன்னுடைய கேள்வியை முன் வச்சிருக்காரு ஆளூர் சானவாஸ். பத்தாவதாக, முன்கூட்டியே இவை எல்லாவற்றையும் ஸ்மெல் பண்ண கிடையாது, பாதுகாப்பிலும் எக்கச்சக்கமான ஓட்டைகள் இருக்கு. ஸோ இவை எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்க வேண்டியது உளவுத்துறை, உள்துறை, அப்புறம் பாதுகாப்புத்துறை. இதை பொறுப்பேற்று உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா உள்ளிட்ட அமைச்சர்கள் பதவி விலக தயாரா, அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினரான திரு தொல் திருமாவளவன். இந்த கேள்வியை பெரும்பாலான எதிர்க்கட்சிகளும் முன்வைத்தபடி இருக்காங்க. பாய்ந்த ஊஃபா சட்டம், அமைச்சர்களுடன் மோடி ஆலோசனை, வாட் நெக்ஸ்ட்? டிசம்பர் 14ஆம் தேதி இன்றைக்கு இரண்டாவது நாளிலும் நாடாளுமன்றத்துல இந்த விஷயத்தை பாதுகாப்பு வந்துட்டு கேள்விக்குறியாகிடுச்சு அப்படின்னு பல்வேறு எதிர்க்கட்சி எம்பிக்களும் வந்துட்டு கேள்விகளை முன் வச்சாங்க. அதே நேரத்துல பாஜகவினர் வந்துட்டு இதை வந்துட்டு பெருசா அரசியலாக்க வேணாம், குறிப்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சரான திரு ராஜ்நாத் சிங் அரசியலாக்க வேணாம், அனைவரும் இணைந்து என்ன நெக்ஸ்ட் வாட் நெக்ஸ்ட் அப்படின்னு முடிவெடுப்போம் அப்படின்னு அவருமே பேசியிருந்தாரு. ஆனாலும் பாஜக பாதுகாப்பில் கோட்டை விட்டு விட்டது அப்படின்னு எதிர்க்கட்சிகள்லாம் பேச அமளி துமளி ஏற்பட அப்புறம் வந்துட்டு அவையும் வந்துட்டு ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்துல கைது செய்யப்பட்டவர்கள் அவங்க மீது வந்துட்டு 5 பிரிவுகளில் வந்துட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஊஃபா அந்த சட்டத்தின் கீழேயும் அவங்க வந்துட்டு அவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதுல வந்து லேசில் அதுல இருந்து வெளியில வர முடியாது. அடுத்த கட்டமாக அவங்க பின்னணியில யாராவது இருக்காங்களா, அவங்களுடைய நோக்கங்கள் என்ன உள்ளிட்ட அந்த விசாரணையும் இப்போ வந்து தொடங்கப்பட்டிருக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் நம்ம உருவாக்கி வச்சிருந்த கட்டி எழுப்பி இருக்கிற அந்த பிம்பத்தை உடைக்க எதிர்க்கட்சிகள் வந்துட்டு பிளான் பண்றாங்க. அதனால தான் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்து களமாடுறாங்க. இதற்கு என்ன பதில் அப்படின்னு இது பாஜகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் மாறி இருக்கு. பிரதமர் திரு நரேந்திர மோடி தங்களுடைய சகாக்களோடு தீவிரமான ஆலோசனையும் நிகழ்த்தி கொண்டிருக்காரு. தற்போது வரை கொஞ்சம் மெதுவாகத்தான் தங்களுடைய அடுத்த கட்ட ஸ்டெப்ஸையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கு பாஜக. இதுதாங்க இன்றைய ஸ்டேட்டஸா இருக்கு. அடுத்தடுத்த அந்த விசாரணைகள் பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்முடைய அடுத்தடுத்த காணொலிகள்ல விரிவாக பார்க்கலாங்க. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நெக்ஸ்ட் மூவ் இதுதான். தேமுதிகவுடைய தலைவரான திரு விஜயகாந்த் தேமுதிகவுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு அந்த கூட்டத்துக்காக இன்றைக்கு அவர் வந்திருந்தாருங்க. சமீபத்துல தான் அவர் வந்துட்டு மருத்துவமனையில வந்துட்டு அட்மிட் செய்யப்பட்டிருந்தாரு. அவர் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு இருந்த நேரத்துல வெளியில பார்த்தோம்னா எக்கச்சக்கமான மோசமான வதந்திகள்லாம் பரவி இருந்தது. அதை ஒட்டி நம்முடைய கேப்டன் விஜயகாந்துக்கு என்னாச்சோ, கேப்டன் நல்லா இருக்கணும் அப்படின்னு பலருமே கோடிக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் பலருமே வந்துட்டு பதை பதைப்போடு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அவர் அப்படியே அந்த வீல் சேர்ல வந்துட்டு அவர் அப்படியே கூட்டு வராங்க. அப்படியே மெல்ல வந்து அவரோட கையை தூக்கி அப்படியே இப்படியே கை அசைக்க வைக்கிறாங்க, தம்பு காட்டுறாரு. அப்ப அவரை பார்த்த உடனே அந்த நிர்வாகிகள், அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு அப்படி எழுந்த அந்த ஆரவாரம் இருக்கு பார்த்தீங்களா, வேற லெவல் ஃபீலிங்கா இருந்தது அப்படிங்கிறாங்க அந்த பொதுக்குழுவுல பங்கேற்ற சில தேமுதிக நிர்வாகிகள். சரி, இந்த கூட்டத்தில் முக்கியமாக பல்வேறு மிக்ஜாம் புயல் உள்ளிட்ட பலவற்றையும் ஒட்டி தீர்மானங்கள்லாம் இயற்றப்பட்டது. அதே நேரத்துல பொதுச் செயலாளராக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நியமனம் செய்கிறோம் அப்படின்னும் அறிவிப்பு வெளியாகி இருக்குங்க. வளர்பிறை தினம் ஒரு முக்கியமான நாள். ஸோ அதுல இருந்து ஒரு முக்கியமான அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு போயிருக்காங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பலத்தை காட்ட வேண்டிய ஒரு இடத்துல இருக்காங்க. குறிப்பா இன்னும் ஒரு 4-5 மாசத்துல வந்துட்டு தேர்தல் வரதால வேகமாக செயல்படணும், அதற்குள்ளார வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமான வந்துட்டு மாநாடு போன்றவற்றை நடத்தணும், நமக்கு நிறைய கூட்டம் இருக்கு, இன்னும் வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு மற்றவர்கள் நம்பணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்துட்டு வேண்டிய தொகுதிகளை கூட்டணியில வந்துட்டு பெற முடியும். ஸோ அதற்கான வேலைகளை தீவிரமாக செய்யக்கூடிய வகையில தான் இப்படியாக ஒரு புதிய அடியும் எடுத்து வச்சிருக்காங்க. இனி அடுத்த கட்டமாக மக்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல அடுத்தடுத்த போராட்டங்கள், அதே போல பிரம்மாண்டமான மாநாடுகள், இதன் மூலமாக கவனத்தை ஈர்ப்பது அப்படிங்கிறது தான் முதற்கட்டமாக திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க தேமுதிகவில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். விஜயகாந்த் அவர்களுடைய படத்துல காலை சுற்றி சுற்றி வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஃபைட் பண்ணுவாரு, அனல் வீசும். அப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க சுற்றி சுற்றி வருவோம் அப்படிங்கிறாங்க. பார்ப்போம் தேமுதிகவுடைய நகர்வுகள் எந்த அளவுக்கு அரசியல் அனலை உருவாக்குது அப்படின்னு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளார சடனா நுழைந்தவர்களால ஏற்பட்ட அந்த பரபரப்பு, இதை ஒட்டி பாதுகாப்பு வீரர்கள் சிலரை வந்துட்டு சஸ்பெண்ட் செய்திருக்காங்க. அதே நேரத்துல நம்முடைய பாராளுமன்றத்துடைய பாதுகாப்பு அப்படின்னு அதை ஒட்டி கேள்விகள் எழுப்பின நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த திருமதி கனிமொழி, திரு சு வெங்கடேசன், திரு SR Parthiban, திரு நடராஜன், திரு சுப்பராயன், திரு மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட, ஒட்டுமொத்தமாக 15க்கும் மேற்பட்ட எம்பிக்களை சஸ்பெண்டும் செஞ்சிருக்காங்க. ஆனாலும் எங்களுடைய கேள்விகளை சமூகத்துல தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறாங்க எதிர்கட்சிகள். இன்னொரு பக்கம் ஆளும் பாஜகவோ அவர்களுடைய கேள்விகளுக்கான சரியான பதிலும் கொடுக்கணும், அதே நேரத்துல நம்முடைய பாதுகாப்பு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும் அப்படின்னு அவர்களுக்கு முன்பும் நிறைய கடமைகளும் காத்திருக்கு. அந்த வகையில நாடாளுமன்றத்தில் நடந்த இந்த விஷயங்கள் மீண்டும் அரசியல்ல ஒரு பெரிய விவாதங்களையும் பரபரப்பையும் உருவாக்கியிருக்குங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of Rupees 25,000 only with GT Holidays, South India's No.1 travel brand.